வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ம், சிக்கலான ஆனா ரொம்பவே யோசிக்க வைக்கிற ஒரு விஷயத்த ஆழமா அலச போறோம்.
ஆமா.
சேலம் மாவட்டத்துல நடக்கிற ஒரு சின்ன கதை பகுதிய நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. தலைப்பு அண்ணன் மனைவி, ஒரு தடை செய்யப்பட்ட காதலின் கதை.
ஹம் தலைப்பே ரொம்ப நேரடியா இருக்கு.
ஆமா, தலைப்பே எல்லாத்தையும் சொல்லிருது இல்லையா? ஒரு தடை செய்யப்பட்ட உறவு, அதோட விளைவுகள்னு இதுக்குள்ள நிறைய அடுக்குகள் இருக்கு. வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சு மேயலாம்.
நிச்சயமா. இது வந்து ஒரு நாலு வரி கதை மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள குடும்பம், கடமை, தனிப்பட்ட ஆசை, அதுக்கு மேல சமூகத்தோட பார்வைன்னு எக்கச்சக்கமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு.
ஆமா.
ம் நம்மளோட நோக்கம் இந்த கதையில இருக்கிற வார்த்தைகளை மட்டும் வச்சு அந்த கதாபாத்திரங்களோட மனசுக்குள்ள என்ன ஓடி இருக்கும், அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
சூப்பர். சரி, அப்போ கதைக்குள்ள போலாம். சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராகுல்னு ஒரு இளைஞன்.
ம்
கதை ஆரம்பமே ஒரு பெரிய பஞ்ச்ல இருக்குல்ல. முதல் வரியே அவனுக்கு அவனுடைய அண்ணன் மனைவி மீது தீராத காதல்.
ஆங்க.
இதுல அந்த தீராதங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். சும்மா காதல்னு சொல்லல.
தீராத காதல்னு சொல்றாங்க.
ஆமா, அது சாதாரண ஈர்ப்பு இல்ல, அவனால கட்டுப்படுத்த முடியாத ஒரு உணர்ச்சின்னு ஆரம்பத்திலே அழுத்தமா சொல்லிட்டாங்க.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. யோசிச்சு பாருங்களேன்.
சொல்லுங்க.
அந்த காதல் எப்படி ஆரம்பிச்சது, ஏன் வந்ததுன்னு கதை எழுதினவர் ஒரு சின்ன க்ளூ கூட கொடுக்கல.
ஓ, ஆமா, இல்ல.
இது வேணும்னே செஞ்ச ஒரு உத்தி. காரணம் சொல்லிட்டா நம்ம அது சரியா தப்பான்னு விவாதம் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரி.
ஆனா காரணம் சொல்லாததால நம்ம கவனம் மொத்தம் அந்த காதல் இருக்கிறதால என்னென்ன விளைவுகள் வருதுங்கிறத நோக்கி திரும்புது. இது ஒரு சினிமாவுல முதல் காட்சியை ஒரு கார் சேஸ்ல ஆரம்பிக்கிற மாதிரி.
ஹா, நல்ல உதாரணம்.
அவங்க எப்படி அந்த நிலைமைக்கு வந்தாங்கன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற பரபரப்பு நம்மள தொத்திக்கும்.
ஓ, அப்போ நாம ஜட்ஜ் பண்ணாம என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்க வைக்கிறாங்க இல்லையா? கிளவர்.
ஆமா.
அவங்கள நல்லவங்களா கெட்டவங்களான்னு எடை போடாம அவங்க இருந்த நிலைய மட்டும் கவனிக்கணும்னு நினைக்கிறாங்க போல. சரி, இந்த தீராத காதலுக்கு இருந்த ஒரே தடை அவங்க அண்ணன் தான்.
ஆமா.
இப்போ அந்த தடையும் விலகுது.
ஆமா, கதையோட முக்கியமான திருப்புமுனை அதுதான். ராகுலோட அண்ணன் வேலை விஷயமா வெளிநாடு போறார்.
ஹம்.
அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருந்த ஒரே சமூக தடை அந்த அண்ணனோட இருப்பு தான். அவர் போனதும்
அந்த கதவு மொத்தமா திறந்துருது.
திறந்துருது. கதையில ஒரு வரி வருது பாருங்க. பின்னர் நெடுநாள் தன் அண்ணியுடன் ராகுல் பல இரவுகள் கழித்தான். பல இரவுகளுக்கு முடிவே இல்லை.
ஆமாம்.
இந்த வரிய சும்மா படிச்சுட்டு போக முடியாது.
எனக்கும் அதுதான் தோணுச்சு.
பல இரவுகள்ங்கிறதே பெரிய விஷயம். ஆனா அதோட நிறுத்தாம பல இரவுகளுக்கு முடிவே இல்லைன்னு சொல்றது, அடேயப்பா.
அது என்ன சொல்ல வருது?
அது ஏதோ ஒரு நாள் நடந்த தப்பில்ல, அதுவே அவங்களோட வாழ்க்கையா மாறிடுச்சுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஒரு புது யதார்த்தத்தையே அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. அந்த முடிவே இல்லைங்கிற சொற்றொடர் அவங்களோட மனநிலைய அப்படியே படம் புடிச்சு காட்டுது. அந்த நேரத்துல அவங்க பின்விளைவுகளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கல.
ம் யோசிக்கல.
இல்லைன்னா இந்த நிலைமை இப்படியே நிரந்தரமா இருக்கும்னு நம்பியிருக்காங்க. ஒரு தடை விலகும்போது மனுஷ மனசு தனக்கு வசதியான ஒரு சின்ன உலகத்தை, ஒரு பபுள உருவாக்கிக்கிடும்.
ஆமா.
அந்த உலகத்துக்குள்ள அவங்க செய்யறது எதுவும் தப்பா தெரியாது. ஏன்னா அவங்கள தட்டி கேட்க அங்க யாரும் இல்ல. அண்ணன் இல்லாத அந்த வெற்றிடத்தை அவங்க தங்களுக்கான ஒரு தனி உலகமா மாத்திக்கிட்டாங்க.
இது நம்ம வாழ்க்கையில கூட நடக்கும் இல்லையா? மேனேஜர் லீவ்ல போனா ஆஃபீஸ்ல கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கிற மாதிரி. ஆனா இது ரொம்பவே எக்ஸ்ட்ரீம். சரி, அவங்க ஒரு தனி உலகத்தையே உருவாக்கிக்கிட்டாங்க.
ம்.
ஆனா இந்த மாதிரி ரகசிய உலகங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் எப்பவுமே நீடிக்காது. எங்க போய் இதை உடையுது?
நீங்க கேட்டது சரியான கேள்வி. எந்த ரகசிய உறவுக்கும் ஒரு விளைவு இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
இங்க அந்த விளைவு ஒரு புதிய உயிரா வருது. கதையில சொல்றாங்க, சில மாதங்களுக்கு பிறகு அண்ணி வயிற்றில் குழந்தை உண்டானது.
ஓ!
இப்போதான் ஆட்டமே மாறுது. அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள மட்டும் இருந்த விஷயம் இப்போ ஊர் உலகத்துக்கு முன்னாடி பதில் சொல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையா மாறுது. அந்த பபிள் இப்போ உடைய ஆரம்பிக்குது.
இப்ப அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க? குழந்தை உருவானது தெரிஞ்சதும் அவங்க மனசுல என்ன ஓடி இருக்கும்?
அதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி. குழந்தை உண்டானது தெரிஞ்சதும் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு அவங்க வருத்தப்பட்டாங்களா, இல்ல இந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்னு யோசிச்சாங்களா?
ம் கதையில அத பத்தி ஒரு வார்த்தை கூட இல்ல. அவங்களோட முதல் மற்றும் ஒரே கவலை என்னவா இருந்துச்சு தெரியுமா?
என்ன?
இத வெளியில தெரிஞ்சா அவமானம், அவ்வளவுதான்.
வாவ், இது ரொம்ப ஆழமான வரி. அவங்க செஞ்ச செயலை விட அத மத்தவங்க எப்படி பாப்பாங்கங்கிற பயம்தான் அவங்கள வாட்டி படைக்குது.
ஆமா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு கில்ட், அதாவது குற்ற உணர்ச்சி. இன்னொன்னு ஷேம், அதாவது அவமானம்.
ஓகே.
குற்ற உணர்ச்சிங்கிறது நான் செஞ்சது தப்புன்னு நமக்குள்ள நாமளே உணர்றது. ஆனா அவமானங்கிறது மத்தவங்க கண்ணுக்கு நான் தப்பானவனா தெரிவேங்கிற பயம்.
ஆமா, சரிதான்.
இங்க ராகுலையும் அண்ணியையும் இயக்கிறது குற்ற உணர்ச்சி இல்ல, இந்த அவமானம்தான். தனிப்பட்ட ஒழுக்கத்தை விட சமூகத்தோட தீர்ப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு இந்த ஒரு வரி நமக்கு உணர்த்துது. இந்த அவமானம்ங்கிற பயம் இன்னிக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமே. குறிப்பா சின்ன ஊர்கள்ல ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும்.
போதும், பேசுறதுக்கே ஆள் இருப்பாங்க. நிச்சயமா. இது ஒரு வகையில இன்னைக்கு சோஷியல் மீடியால நடக்கிற கேன்சல் கல்ச்சர் மாதிரியான ஒரு விஷயம்தான்.
கரெக்ட்.
நாம செஞ்ச தப்ப விட மத்தவங்க அத பத்தி என்ன பேசுவாங்க, நம்மள எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, நம்ம குடும்பத்தை என்ன சொல்லுவாங்கங்கிற பயம்தான் நம்மள முடக்கி போடுது.
சேலம் மாதிரி ஒரு மாவட்டத்துல ஒரு சின்ன கிராமத்துல இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. அவங்க வாழ்க்கை அதோட முடிஞ்ச மாதிரி தான்.
உண்மைதான்.
அதனால இனி அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் அந்த குழந்தைய பத்தியோ அவங்க காதல பத்தியோ இருக்காது. அந்த அவமானத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறத பத்தி மட்டும்தான் இருக்கும்.
ஓகே, அவமானம் தான் அவங்களோட பெரிய பயம்னா அதுல இருந்து தப்பிக்க அவங்க என்ன பண்றாங்க?
த கிளாசிக் சொல்யூஷன், ஓடி போறது.
உள்ள மாவட்டத்திற்கு ஓட்டம் பிடித்தனர். பிரச்சனை வரும்போது அதை எதிர்கொள்றது ஒரு வகை, அதுல இருந்து ஓடி ஒளிஞ்சுக்கிறது இன்னொரு வகை. இவங்க ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆனா இது ஒரு உண்மையான தீர்வா? யோசிச்சு பாருங்க.
இல்லதான்.
அவங்க பிரச்சனைய சரி பண்ணல, பிரச்சனை இருக்கிற இடத்த விட்டு ஓடுறாங்க. இது ஒரு சமூக பிரச்சனைக்கு அவங்க கண்டுபிடிச்ச உடல் ரீதியான தீர்வு. அந்த ஊரை விட்டு போயிட்டா, அந்த ஜனங்களை விட்டு போயிட்டா அவமானம் தீர்ந்துரும்னு நினைக்கிறாங்க.
ஆனா நிஜம் அதுவா?
இருக்காது.
இருக்காதுன்னு தான் தோணுது. அப்படியே ஓடினாலும் அவங்க மனசுக்குள்ள அந்த ரகசியம், அந்த பயம், அந்த குற்றுணர்ச்சி கூடவே தானே போகும்.
போகும்.
ஒரு புது ஊரு, புது அடையாளம் இல்லாம வயித்துல ஒரு குழந்தையோட அங்க அவங்க சந்திக்க போற சவால்கள் இதை விட பெருசா இருக்கலாம் இல்லையா?
அப்சல்யூட்லி. கதை இங்க முடியுது, ஆனா அவங்க வாழ்க்கை இங்க தான் ஆரம்பிக்குது. ஒருவேளை அந்த புது ஊர்ல அவங்களோட அடையாளம் தெரிஞ்சா என்ன ஆகும்?
ம் பெரிய பிரச்சனை.
அவங்க குழந்தைய பள்ளிக்கூடத்துல சேர்க்கும்போது என்ன சொல்வாங்க? அவங்களோட கடந்த காலம் ஒரு நிழல் மாதிரி அவங்கள துரத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அப்போ இந்த தப்பித்தல் ஒரு தற்காலிகமான நிம்மதியை தருமே தவிர நிரந்தரமான தீர்வை தராது. அவங்க ஓடுனது ஊரை விட்டு மட்டும் இல்ல, அவங்க அடையாளத்தை விட்டும், அவங்க குடும்பத்தை விட்டும், அவங்க கடந்த காலத்தை விட்டும் ஓடுறாங்க.
ஆனா மனுஷன் தன்னிடமிருந்து தானே ஓட முடியாதே.
அதுதான்.
ரொம்ப சரி. அப்போ இந்த முழு கதையும் தொகுத்து பார்த்தா ஒரு தீராத தடை செய்யப்பட்ட காதல், அதுக்கு சாதகமா ஒரு சூழல் அமையுது.
ஹம்.
அந்த வாய்ப்பு ஒரு தொடர் உறவா மாறுது. அதோட விளைவா ஒரு குழந்தை உருவாகுது. கடைசியா சமூகத்தோட தீர்ப்புக்கும் அவமானத்துக்கும் பயந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஊரை விட்டே ஓடுறது.
ஆமா.
ஒரு சின்ன கதைக்குள்ள எவ்ளோ பெரிய மனுஷ போராட்டம், எவ்ளோ உணர்ச்சிகள் இருக்கு.
இருக்கு. கடைசியா இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக நினைக்கிறேன்.
ம் சொல்லுங்க.
இந்த கதை முழுக்க ராகுலும் அண்ணியும் அவமானம்ங்கிற ஒரு விஷயத்துல இருந்து தப்பிக்கவே ஓடுறாங்க. இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய கேள்வி இதுதான்.
ஓகே.
இந்த கதையோட உண்மையான வில்லன் யாரு? அந்த தடை செய்யப்பட்ட உறவுல ஈடுபட்ட ராகுலும் அண்ணியுமா?
இல்ல.
இல்ல உறவுன்னா இப்படிதான் இருக்கணும், குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும்னு ஒரு சட்டத்தை போட்டு அத கொஞ்சம் மீறினா கூட அவமானம்னு முத்திரை குத்தி ஒதுக்கி வைக்கிற இந்த சமூகமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
அவங்களோட இந்த ஓட்டம் தனி மனுஷனோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுல சமூகத்தோட பார்வைக்கு எவ்ளோ சக்தி இருக்குங்கிறத நமக்கு உணர்த்துது இல்லையா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.